10. புணரா விரகு பொருந்துறு வேட்கையின் இரங்கல். உள்ளார் புறத்தார் ஒற்றி எனும் ஊரார் ஒப்பென்று ஒன்றுமிலார் வள்ளால் என்று மறை துதிக்க வருவார் இன்னும் வந்திலரே. எள்ளாதிருந்த பெண்களெல்லாம் இகழா நின்றார் இனிய மொழி தெள்ளாரமுதே என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. மாலேருடை தாங்கொடி உடையார் வளஞ்சேர் ஒற்றி மாநகரார் பாலேரணி நீற்றழகர் அவர் பாவியேனை பரிந்திலரே. கோலேருண்ட மதன் கரும்பை குனித்தான் அம்புங் கோத்தனன் காண் சேலேருண் கண் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. பொய்யர் உளத்து புகுந்தறியார் போதனொடுமால் காண்பரிதாம் ஐயர் திருவாழ் ஒற்றி நகர் அமர்ந்தார் இன்னும் அணைந்திலரே. வைய மடவார் நகைக்கின்றார் மாறன் கணையால் திகைக்கின்றேன் செய்ய முகத்தாய் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. நந்திப்பரியார் திருவொற்றிநாதரயன்மால் நாடுகினும் சந்திப்பரியார் என் அருமை தலைவர் என்னும் சார்ந்திலரே. அந்திப் பொழுதோ வந்ததினி அந்தோ மதியம் மணல் சொரியும் சிந்திப்புடையேன் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. என்னாருயிர்கோர் துணையானார் என் ஆண்டவனார் என்னுடையார் பொன்னார் ஒற்றி நகர் அமர்ந்தார் புணர்வான் இன்னும் போந்திலரே. ஒன்னார் எனவே தாயும் என்னை ஒறுத்தாள் நானும் உயிர் பொறுத்தேன் தென்னார் குழலாய் என்னடி நான் செய்வதொன்றும் அறிந்திலனே. மாணி உயிர் காத்து அந்தகனை மறுத்தார் ஒற்றி மாநகரார் காணி உடையார் உலகுடையார் கனிவாய் இன்னும் கலந்திலரே. பேணி வாழா பெண்ணெனவே பெண்களெல்லாம் பேசுகின்றார் சேனின்றிழிந்தாய் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. வன் சொற்புகழார் ஓர் உயிரும் வருந்த நினையார் மனமகிழ இன்சொற் புகழ்வார் ஒற்றி உளார் என் நாயகனார் வந்திலரே. புன்சொற் செவிகள் புகத்துயரம் பொறுத்து முடியேன் புலம்பி நின்றேன் தென் சொற்கிளியே என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. எட்டிக் கனியும் மாங்கனி போல் இனிக்க உரைக்கும் இன்சொலினார் தட்டிற் பொருந்தார் ஒற்றியில் வாழ் தலைவர் இன்னும் சார்ந்திலரே. மட்டிற் பொலியும் மலர்க்கணை செல் வழியே பழி செல் வழியன்றோ தெட்டிற் பொலியும் விழியாய் நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. காலை மலர்ந்த கமலம் போல் கவின் செய்முகத்தார் கண்ணுதலார் சோலை மலர்ந்த ஒற்றியினார் சோகந்தீர்க்க வந்திலரே. மாலை மலர்ந்த மயல் நோய் வசந்தம் அதனால் வளர்ந்ததையோ சேலை விழியாய் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. உலகம் உடையார் என்னுடைய உள்ளம் உடையார் ஒற்றியினார் அலகில் புகழார் என் தலைவர் அந்தோ இன்னும் அணைந்திலரே. கலகம் உடையார் மாதரெல்லாம் கல் நெஞ்சுடையார் தூதரெல்லாம் திலகமுகத்தாய் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. மாலும் அறியான என்னறியார் மறையும் அறியாவானவர் எக்காலும் அறியார் ஒற்றி நிற்கும் கள்வர் அவரை கண்டிலனே. கோலும் மகளிர் ஒன்றோ கோடா கோடி என்பதல்லால் சேலுன் விழியாய் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. உந்து மருந்தோடு ஐம்புதம் மானார் ஒற்றியூர் அமர்ந்தார் இந்துமிருத்தும் சடைத்தலையார் என்பால் இன்னும் எய்திலரே. சந்து பொருத்துவார் அறியேன் தமியளாக தளர்கின்றேன் சிந்துர்பவத்தாய் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. ஆடல் அழகர் அம்பலத்தார் ஐயாறுடையார் அன்பர்களொடு ஊடல் அறியார் ஒற்றியினார் உவகை ஓங்க உற்றிலரே. வாடல் எனவே என்னை தேற்றுவாரை அறியேன் வாய்ந்தவரை தேடல் அறியேன் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. தொழுது வணங்கும் சுந்தரர்க்கு தூது நடந்த சுந்தரனார் அழுது வணங்கும் அவர்க்கு மிக அருள் ஒற்றியினார் அணைந்திலரே. பொழுது வணங்கும் இருண்மாலை பொழுது முடுகி புகுந்தது காண் செழுமை விழியாய் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே.
பாவம் மறுப்பார் பழியறுப்பார் பவமும் மறுப்பார் அவம் மறுப்பார் கோபம் மறுப்பார் ஒற்றியில் என் கொழுநர் இன்னும் கூடிலரே. தூவமதன் ஐங்கணை மாதர் தூறு தூவத் துயர்கின்றேன் தேவமடவா என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. உயிர்க்குள் உயிராய் உரைகின்றோர் ஒற்றி நகரார் பற்றிலரை செயிர்க்குள் அழுத்தார் மணிகண்டத் தேவர் இன்னும் சேர்ந்திலரே. வெயிற்கு மெலிந்த செந்தளிர் போல் வேழம்பதனால் மெலிகின்றேன் செயற்கை மடவா என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. பூனமடையார் ஒற்றியினார் உரைப்பார் உள்ளத்துரைகின்றோர் கானம் உடையார் நாடுடையார் கனிவாய் இன்னும் கலந்திலரே. மானம் உடையார் எம்முறவோ வாழாமைக்கே வருந்துகின்றார் தீனமடையாய் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. மலையை வளைத்தார் மால்விடை மேல் வந்தார் வந்தென் வளையினொடு கலையை வளைத்தார் ஒற்றியில் என் கணவர் என்னை கலந்திலரே. சிலையை வளைத்தான் மதன் நம்பு தெரிந்தான் விடுக்கச் சினைக்கின்றான் திலகனுதலா என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. பிரமன் தலையில் பலி கொள்ளும் பித்தர் அருமை பெருமானார் உரமன்னிய சீர் ஒற்றி நகர் உள்ளார் இன்னும் உற்றிலரே. அறமன்னிய வேற்படையன்றோ அம்மாயலார் அலர் மொழிதான் திறமன்னுகிலேன் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. பவள நிறத்தார் திருவொற்றிப்பதியில் அமர்ந்தார் பரசிவனார் தவள நிற நீற்றணியழகர் தமியேன் தன்னை சார்ந்திலரே. துவளும் இடைதான் இரமுலைகள் துள்ளா நின்றதென்னளவோ திவழும் இழையாய் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. வண்டார் கொன்றை வளர் சடையார் மதிக்க எழுந்த வல்விடத்தை உண்டார் ஒற்றியூர் அமர்ந்தார் உடையார் என்பால் உற்றிலரே. கண்டார் கண்டபடி பேசக் கலங்கிப் புலம்பல் அல்லாது செண்டார் முலையாய் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே.
உணவை இழந்தும் தேவரெல்லாம் உணரா ஒருவர் ஒற்றியில் என் கணவர் அடியேன் கண்ணகலா கள்வர் இன்னும் கலந்திலரே. குணவர் எனினும் தாய் முதலோர் கூறாதெல்லாம் கூறுகின்றார். திணிகொள் முலையாய் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. வாக்கு கடங்கா புகழுடையார் வல்லார் ஒற்றி மாநகரார் நோக்கு கடங்கா அழகுடையார் நோக்கி என்னை அணைந்திலரே. ஊக்கமிகும் மார்கழி ஒலி என் உயிர் மேல் மாறேற்றுறப்பொலிகான் தேக்கங்குழலாய் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. தரையிற்கீறிச் சலந்தரனை சாய்த்தார் அந்த சக்கரமால் வரையிற்கழித்தார் திருவொற்றிவாணர் இன்னும் வந்திலரே. கரையிற் புணர்ந்த நாரைகளைக் கண்டேன் கண்டவுடன் காதல் திரையிற் புணர்ந்தேன் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. பெற்றம் இவரும் பெருமானார் பிரமன் அறியா பேரொளியாய் உற்ற சிவனார் திருவொற்றியூர் வாழ்வுடையார் உற்றிலரே. எற்றெந்துரைப்பேன் செவிலி அவள் ஏறா மட்டும் ஏறுகின்றாள் செற்றம் மொழியாள் என்னடி நான் செய்வதொன்றும் அறிந்திலனே. போகமுடையார் பெரும் பற்ற புலியூர் உடையார் போத சிவயோகமுடையார் வளர் ஒற்றியூர் வாழ்வுடையார் உற்றிலரே. சோகம் இடையேன் சிறிதேனும் துயிலோவனையா குயில் ஒழியா தேகம் மயந்தேன் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. தாமப்புயனார் சங்கரனார் தாயில் இனியார் தற்பரனார் ஓமப்புகைவான் உறும்பொற்றியூர் வாழ்வுடையார் உற்றிலரே. காமப்பயலோ கணை எடுத்தார் கண்ட மகளிர் பழி தொடுத்தார் சேமக்குயிலே என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. ஆரூர் உடையார் அம்பலத்தார் ஆலங்காட்டார் அரிசிலியார் ஊரும் புகழும் திருவொற்றி ஊரார் இன்னும் உற்றிலரே. வாரூர் முலைகள் இடை வருத்த மனநொந்து அயர்வதன்றி இனி சீரூரணங்கே என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே. காலங்கடந்தார் மாலயன் தன் கருத்தும் கடந்தார் கதி கடந்தார் ஞாலங்கடந்த திருவொற்றிநாதர் இன்னும் நன்னிலரே. சாலங்கடந்த மனந்துணையாய் தனியே நின்று வருந்தலல்லால் சீலங்கடந்தேன் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே.
சங்கக் குழையார் சடைமுடியார் சதுரர் மறையின் தலை நடிப்பார் செங்கட்பணியார் திருவொற்றித் தேவர் இன்னும் சேர்ந்திலரே. மங்கைப் பருவம் மணமில்லா மலர் போல் ஒழிய வாடுகின்றேன் திங்கள் முகத்தாய் என்னடி நான் செய்வதொன்றும் தெரிந்திலனே.